الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. أستغفر الله، أستغفر الله، أستغفر الله. نستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم ونتوب إليه. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. ரப்பே ரஹ்மானி யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் புரிவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே யா அல்லாஹ். யா அக்ரமல் அக்ரமீன், யா அக்ரமல் அக்ரமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்திருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ 99 தாயை விட இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். ரப்பே யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவர்களுக்கெல்லாம் மாபெரும் இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். எங்களின் பாவங்கள் எல்லாம் மன்னித்திருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரிந்தோ யா அல்லாஹ், அறிந்தோ அறியாமலோ யா அல்லாஹ், ரகசியமாகவோ யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை, நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்தல் புரிவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வேண்டுமென்றே செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்திருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த எங்களின் தாய் தந்தை செய்த பாவங்களை மன்னித்திருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அனைவர்களும் செய்த பாவங்களை மன்னித்திருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஃமினான எங்களுடைய சகோதர சகோதரிகள், முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களும் செய்த பாவங்களை மன்னித்திருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பு இல்லை என்றால் யா அல்லாஹ், எங்களை யா அல்லாஹ், எங்களுடைய நிலைமை யா அல்லாஹ் நிர்கதியாகி விடுமே யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பின் வாசலை திறந்து வைத்திருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிப்பை விரும்பக்கூடிய உன்னுடைய புனிதமான இரவிலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். மன்னிப்பை விரும்பக்கூடியவனே எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன்னிப்பை விரும்பக்கூடியவனே எங்களுடைய யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்திருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே யா அல்லாஹ் நீ பலவிதமான வாய்ப்புகளை தந்திருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டவர்களா எங்களை ஆக்கி அருள் புரிவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த ரமலான் மாதத்தை யா அல்லாஹ் நாம் எங்களுக்கு பயன் தரக்கூடியதாக ஆக்கி தருவாக யா அல்லாஹ். நாங்கள் செய்த இந்த ரமலானிலே எல்லாவித அமல்களையும் நீ கபூல் செய்திருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய திருக்குர்ஆன் ஷரீஃபை நீ ஏற்றுக்கொள்வாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சதக்காக்களை ஏற்றுக்கொள்வாக யா அல்லாஹ். எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாக யா அல்லாஹ். எங்களுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா விதமான நற்காரியங்களையும் நீ ஏற்றுக்கொள்வாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானி கிருபையாளனே யா அல்லாஹ், நீ மன்னிப்பதில் மிக விசாலமானவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிப்பதில் கிருபையாளவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை எல்லாம் மன்னித்திருவாக யா அல்லாஹ். ரப்பே, குறிப்பாக யா அல்லாஹ் பலஸ்தீன மக்களை யா அல்லாஹ் நீ காப்பாற்றுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கஸாவினுடைய மக்களுக்கு நீ பாதுகாப்பை தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அங்கு நடக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அநீதங்களை பார்க்கும் பொழுது எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அங்கு பிஞ்சு குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகளை யா அல்லாஹ், யா அல்லாஹ் பார்க்கும் பொழுது எங்களுடைய உள்ளங்கள் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்று நாங்கள் புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு யா அல்லாஹ் நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆனால் அங்கு எங்களுடைய சகோதர மக்கள் பலஸ்தீன மக்கள் யா அல்லாஹ் கதறிக் கொண்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். உண்ண உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். உடுத்த உடை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். பிஞ்சு அப்பாவி குழந்தைகள் யா அல்லாஹ் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். பிஞ்சு குழந்தைகளை யா அல்லாஹ், பிஞ்சு குழந்தைகளை யா அல்லாஹ் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அங்கே யா அல்லாஹ் நீ பாதுகாப்பை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு பாதுகாப்பை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நீ அதிகம் அதிகம் உதவி செய்வாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களால் அந்த கொடுமைகளை யா அல்லாஹ் பார்க்க முடியவில்லை யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற யா அல்லாஹ் அங்கு நடக்கின்ற அந்த காட்சிகள் யா அல்லாஹ், அந்த சம்பவங்களை நினைத்து யா அல்லாஹ் நாங்கள் திருந்த வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ கொடுத்திருக்கின்ற அந்த அருட்கொடைகளை நினைத்து யா அல்லாஹ் நாங்கள் உணர வேண்டும் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், அங்கு யா அல்லாஹ் அநியாயமாக கொலைகளை நடத்துகின்ற, அநியாயமாக உயிர்களை பலிவாங்கி கொண்டிருக்கின்ற யா அல்லாஹ் அந்த அரக்க ஆட்சியாளர்களை யா அல்லாஹ் நீ பார்த்து கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த அரக்க ஆட்சியாளர்களுக்கு யா அல்லாஹ் நீ நல்ல தண்டனையை தருவாக யா அல்லாஹ். நல்ல பாடத்தை புகட்டுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ அநியாயக்கார ஆட்சிக்காரர்களை நாங்கள் பார்த்தவர்கள் யா அல்லாஹ். எத்தனையோ ஃபிரௌன்களை பார்த்தவர்கள் யா அல்லாஹ். இவர்களெல்லாம் யா அல்லாஹ் உன்னுடைய தூசிக்கு சமமாக மாட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவர்களை நினைத்தால் யா அல்லாஹ் நீ அழித்து விடுவாக யா ரப்பே. யா அல்லாஹ், இவர்களுடைய யா அல்லாஹ் இவர்களுடைய அந்த ஆட்டங்களை யா அல்லாஹ் நீ அடக்குவாக யா அல்லாஹ். இவருடைய அடக்குமுறைகளை நீ யா அல்லாஹ் அடக்குவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய நாட்டிலே யா அல்லாஹ் யா அல்லாஹ் சுதந்திரத்தை தருவாக யா அல்லாஹ். எத்தனையோ சட்டங்களை யா அல்லாஹ், எத்தனையோ சட்டங்களை கொடுத்து எங்களை நசுக்குகின்றார்கள் யா அல்லாஹ். எங்களுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிம்மதியை தருவாக யா அல்லாஹ். அநியாயக்கார ஆட்சியை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்திடுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கும் எல்லா மக்களுக்கும் நிம்மதியான சாதகமான ஆட்சியை தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மான் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஆரோக்கியமான சுகத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீண்ட பயனுள்ள ஆரோக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் ஆயுளை தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய அருட்கொடைகளை எண்ணி பார்க்கும் ஆயுளை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய யா அல்லாஹ் எங்களுடைய முதிய நிலையில் யா அல்லாஹ் எங்களுடைய வயதான காலத்தில் அடுத்தவர்களுடைய தேவை இல்லாமல் யா அல்லாஹ் அடுத்தவர்களுக்கு யா அல்லாஹ் பாதிப்பை தருவதை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாக யா அல்லாஹ். அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் யா அல்லாஹ் அடுத்தவர்களுக்கு சிரமத்தை கொடுக்காமல் எங்களுடைய வயோதிக காலத்தை நீ தருவாக யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்யும் காலத்தை தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் வயதான எங்களுடைய பெற்றோர்களை கபூல் செய்து கொள்வாக யா அல்லாஹ். வயதான எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் முகம் சுளிக்காமல் பணிவிடை செய்யும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். வயதான எங்கள் பெற்றோர்களின் துஆக்களுக்கு உண்டானவர்களாக எங்களை ஆக்கி தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், திருமணமாகாத யா அல்லாஹ் ஆண்களுக்கு நீ நல்ல ஜோடிகளை ஏற்படுத்துவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் திருமணமாகாத யா அல்லாஹ் நல்ல பொருத்தம் அமையாத மணப்பெண்களுக்கு குமரிகளுக்கு யா அல்லாஹ் நீ நல்ல ஜோடிகளை அமைத்து தருவாக யா அல்லாஹ். ரப்பே யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல சாலியான குழந்தைகளை தந்தருள் புரிவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களிலே எத்தனையோ பேர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்களே யா அல்லாஹ். அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த மிகப்பெரிய மகத்தான அந்த பாக்கியத்தை அவர்களுக்கு தருவாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானி, குடும்பங்களிலே யா அல்லாஹ் கணவன் மனைவிக்கு மத்தியிலே அல்லாஹ் ஒற்றுமை ஏற்படுத்துவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உறவினர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் விட்டு கொடுத்து யா அல்லாஹ் வாழக்கூடிய வாழ்க்கையை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், விட்டு கொடுத்து போதும் என்ற தன்மையோடு வாழும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாத்திடுவாயாக ரப்பே. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாத்திடுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் மரணத்தினால் உன்னுடைய துஆ இல்லாமல் நாங்கள் சென்று விடுவோமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் மரணம் என்பது உன்னுடைய துஆ இல்லாமல் யா அல்லாஹ் ஆகிவிடுமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எதிர்பாரா ஆபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாக யா அல்லாஹ். மரண தருவாயில் கலிமாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். கலிமாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். வாழும் காலம் எல்லாம் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். வாழும் காலம் எல்லாம் இறையச்சத்தோடு வாழும் வாழ்க்கையை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையின் நோக்கமே இறையச்சம் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறையச்சம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். உன் மீது பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உன்னை பயந்து வாழும் வாழ்க்கையை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனுடைய வாழ்க்கையை தருவாக யா அல்லாஹ். உன் பொருத்தம் இல்லாத வாழ்க்கை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானி யா அல்லாஹ், கபருடைய வாழ்க்கையில் வெற்றியை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை உலகத்தில் முதல் வாழ்க்கை கபருடைய வாழ்க்கை யா அல்லாஹ். இந்த கபருடைய வாழ்க்கையில் எங்களுக்கு வெற்றியை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரில் கேட்கப்படக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், முன்கர் நக்கீருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் என்னும் அந்த பாலத்தை கடக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்திற்குண்டான மக்களாக எங்களை ஆக்கி தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானி யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய ஆலயமாகிய யா அல்லாஹ் உன்னுடைய கஅபாவிலே யா அல்லாஹ் நாங்கள் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற அந்த வார்த்தையோடு யா அல்லாஹ் சொல்லிக்கொண்டு உன்னுடைய ஆலயத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் பாக்கியம் கிடைக்காத எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிடைத்தவர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஹஜ் செய்யும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் தரிசிக்கும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். ரப்பே யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி நடக்கும் மக்களாக்கி தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கேட்டார்களோ அதை எங்களுக்கு தருவாக யா அல்லாஹ். எதை விட்டும் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்களோ அது யா அல்லாஹ், அதை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், யா அல்லாஹ், அரசு பதவிகளிலே எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய வாலிபர்கள் யா அல்லாஹ் அதிகமான அரசு பதவிகளில் வகிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், அரசு வேலைகளில் யா அல்லாஹ் அவர்களுக்கு கவனத்தை தருவாங்க யா அல்லாஹ். அரசு வேலைகள் புரியக்கூடிய பிள்ளைகளாக எங்களுடைய சமுதாயத்தை ஆக்கி தருவாங்க யா அல்லாஹ். அரசு பணிகளில் ஆர்வம் உள்ளவர்களாக எங்களை ஆக்கி தருவாங்க யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானி, சமுதாயத்தின் மீது யா அல்லாஹ் அக்கறையும் யா அல்லாஹ் சமுதாயத்தின் மீது திணிக்கக்கூடிய அநீதங்களை எதிர்க்கக்கூடிய அரசு பணியாளர்களாக எங்களை ஆக்கி தருவாங்க யா அல்லாஹ். உன்னை பயந்த அரசு பணியாளர்களாக எங்களை ஆக்கி தருவாங்க யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானி யா அல்லாஹ், எதிர்வரக்கூடிய தேர்வுகளில் யா அல்லாஹ் அவர்கள் நல்ல முறையில் தேர்வு எழுதி சிறப்பான அரசு பணி அவர்களுக்கு தருவாங்க யா அல்லாஹ். சிறந்த முறையில் அவர்கள் பணியாற்றிட அவர்களுக்கு கிருபை செய்ய அல்லாஹ். ரப்பே யா அல்லாஹ், யா அல்லாஹ், என் 99 தாயை விட நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பு இல்லை என்றால் நாங்கள் என்னவாகுவோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் இந்த இரவு கழியக்கூடிய பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்று பாவங்கள் செய்வதற்கு யா அல்லாஹ் எத்தனையோ சாதனங்கள் வந்து விட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நஃப்ஸுகளை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மனோ இச்சை யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய மன இச்சைக்கு கட்டுப்படுவதை விட்டும் பாதுகாத்திடுவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் அத்துணையிலும் நீ பரக்கச் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பரக்கத்தில்லாத பொருளாதாரத்தை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாக யா அல்லாஹ். பரக்கத்தில்லாத ஆயுளை விட்டும் பாதுகாத்திடுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரப்பே, எங்களுடைய பிள்ளைகளில் கண் குளிர்ச்சியை தருவாக யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளில் பரக்கச் செய்வாக யா அல்லாஹ். எங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்கி தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்கி அருள் புரிவாக யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை பெற்றவர்களாக ஆக்கி அருள் புரிவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் கேட்க வந்த கேட்க மறந்த அத்துணையுமே எங்களுக்கு தருவாக யா அல்லாஹ். ரப்பே யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும், நபிமார்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள் அனைவர்களின் பொருட்டினாலும் ஏற்றுக்கொள்வாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் அதிகம் அதிகம் லைலத்துல் கத்ர் இரவை அடையும் பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான லைலத்துல் கத்ர் இரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியவான்களாக எங்களை ஆக்கி தருவாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய துஆக்களை எல்லாம் கபூல் செய்திருவாக யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாக யா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين.